Kanni Rasi நேயர்களுக்கு இந்த குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி வீடியோக்களில் கேட்ட கேள்விகளுக்கான பதில்களை இப்ப பார்க்கலாம். ராஜான்னு ஒருத்தர், நீங்க சொல்றது நடந்தா ரொம்ப சந்தோஷம் ஐயா, Kanni Rasi க்காரங்க அனுபவிக்க கூடாத கஷ்டமெல்லாம் அனுபவிச்சிட்டோம் அப்படின்னு பதிவிட்டிருக்காரு.
கரெக்ட். ராஜா அவர்களே வணக்கம், நமஸ்காரம். அதாவது உங்க ராசி லக்னத்திலேயே கேது வெளியே போகும்போது நரக அவஸ்தைன்னு நான் சொன்னது எல்லாமே உண்மை. அதாவது 80% மக்கள் அனுபவிச்சக்கூடிய கஷ்டம். நான் தினமும் தினமும் நிறைய பேர்கிட்ட பேசுகிறேன், ஒருத்தர்கிட்ட ரெண்டு பேருக்கெல்லாம் கிடையாது. அதனால் ரேண்டம் சாம்பிளிங் மெத்தட் அப்படின்னு சயின்டிஃபிக்கலாக சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் எடுத்து பார்த்தாலும், அஸ்ட்ராலஜி இல்லாமல் நீங்கள் வந்து கணக்கு போட்டாலும் Kanni Rasi லாஸ்ட் 1.5 வருஷம் சூப்பு. இப்போ உங்களுக்கு அந்த பிரச்சனை முடிஞ்சுது. அதனால ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. இனிமேல் உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். எப்போ முடியுதோ அப்போல்லாம் வந்து கீழே தரையில படுத்து தூங்க முடிஞ்சதுன்னா நல்லது. ரெண்டாவது, விநாயகருடைய கோவிலுக்கு, அதுவும் வந்து வித்யா கணபதியுடைய ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்து விட்டு வருவது. மெயினாக டியூஸ்டே அன்னைக்கு போகலாம். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு போய் ஒரு சின்ன ஒரு கும்பிடு போட்டு முடிஞ்சால் தோப்பு கரணம் போட்டு வர்றது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். முடிஞ்சால் யாருக்காவது சாப்பாடு கொடுத்தீங்கன்னா இன்னும் நல்லது. சூப்பராக இருப்பீங்க, தைரியமா இருங்க.
அடுத்து தேசிகா தீனதயாளன் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. Kanni Rasi, உத்திரம் நட்சத்திரம், மிதுன லக்னம். கவர்மெண்ட் ஜாபுக்கு ப்ரிப்பேர் பண்ணி எக்ஸாம் எழுதினேன், பட் கிடைக்கல சார். ஃபியூச்சரில் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா சார் எனக்கு?
மெயின் விஷயம், தேசிகா அப்படிங்கக்கூடிய பேரியல் சாஸ்திரத்தை எடுத்து பார்த்தோம்னா மூணாவது அட்டம்ப்ட்ல கூட உங்களுக்கு கிடைக்கலாம். நம்ம அது வந்து அது கிடைக்காது அப்படின்னு சொல்ல முடியாது. என்னன்னாலும் ஜாதகத்தில் ஒரிஜினலாக கொடுப்பினையே நல்லா இருக்கும் பொழுது பாதிப்புகள் கிடையாது. உங்களுக்கு வந்து 1.5 மாதத்துக்கு அப்புறம் தான் உண்மையான ஒரு சேஞ்சாக நடக்கும். அதனால் அந்த ஒரு ஜோனை பார்க்கும்பொழுது உங்களுக்கு நீங்கள் பிரயத்னம் பண்ணுறது, ட்ரை பண்ணுறது தப்பே கிடையாது. ட்ரை பண்ணலாம். சுய ஜாதகம் நல்லா இருக்குன்னா 100% நடக்கும். அதை நீங்கள் டேரெக்டாக எனக்கு காண்டாக்ட் பண்ணலாம். நான் பார்த்து அது நடக்குமா நடக்காதான்னு நான் சொல்லிடுறேன். இன் ஜென்ரலாக பார்க்கும்பொழுது உங்களுக்கு இன்னொரு சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறது தான் எனக்கு தெரியுது. அதுவும் கரெக்டாக 1 இயருக்கு இந்த சான்ஸ் இருக்குது. கண்டிப்பாக நடக்கட்டும். சீக்கிரமாக உங்களுக்கு கவர்மெண்ட் சம்பளத்தை வாங்குற மாதிரி ஒரு பிராப்தம் ஏற்படணும்னு சொல்லி அந்த பெருமாளை வேண்டிக்கிறேன். தீர்காயுஷ்மான் பவ.
அடுத்து சாந்தி சுகன், உயிர் மட்டும்தான் இருக்கு, அதுவும் போயிட்டா பரவாயில்ல அப்படின்னு தோணுதுன்னு பதிவிட்டிருக்காங்க.
வாய்ப்பில்லை ராஜா. மெயின் விஷயம் அதுதான். ஏன்னா நம்ம நினச்சிருக்கோம் சாந்தி அப்படிங்கக்கூடியவங்களுக்காக நான் பதில் சொல்கிறேன். உயிர் மட்டும்தான் இருக்குது, கஷ்டமாக இருக்கு. நான் தான் சொன்னேனே, நிறைய கமெண்ட் இப்படி தான் வரணும். அந்த கஷ்டத்தை எல்லாருமே ஒரு பொறுமையாக அணுகணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு தாழ்மையான குறிக்கோள், அதாவது வேண்டுகோள். ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம அம்மா அப்பாலாம் எப்படி கஷ்டத்தை வந்து இவ்வளோ கஷ்டம் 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 கஷ்டம்னு நம்ம யாருக்கிட்டையும் போய் புலம்பலை. ஏன்னா மீடியா இல்லை, யூடியூப் இல்லை, ஃபேஸ்புக் இல்லை, இன்ஸ்டா இல்லை. அதனால் வந்து யாருக்கிட்டையும் புலம்ப மாட்டோம். இப்போ வந்து கஷ்டம் அப்படிங்கக்கூடிய விஷயம் சொல்லிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கமெண்ட் பண்ணால் நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது. இன் ஜென்ரல் சாந்தி அப்படிங்கக்கூடிய பேருக்குரிய ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது அடுத்த 2.25 வருஷத்துக்கு சின்ன சின்ன பிரச்சனை, மனக்குழப்பங்கள் கண்டிப்பாக இருக்கும். என்ன பண்ணால் தீர்வு கொடுக்கணும்னா, சனிக்கிழமை அன்னைக்கு மத்தியானம் உபவாசம் பண்ண முடிஞ்சது அப்படின்னா சூப்பராக இருப்பீங்க. நிறைய மாற்றங்கள் கொடுக்கும். குழந்தைகளுக்கு அன்னதானம் பண்ணுறது உங்கள் லைஃப்ல நல்ல மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். நீங்கள் சந்தோஷமா இருக்க போறீங்க. தீர்க்க ஆயுஷ்மான் பவா சாந்தி அவர்களே.
அடுத்து ஸ்வேதா ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. 1.5 வருஷங்கள் முழுவதுமா எந்த வேலையும் இல்லை, பல வேலைகளை தேடி விண்ணப்பித்தேன், ஆனால் எந்த பயனும் இல்லை, என்ன லைஃப்டா அது, கடவுளே காப்பாத்துங்க ஐயா அப்படின்னு போட்டிருக்காங்க.
ஸ்வேதா அவர்களுக்கு வணக்கம், நமஸ்காரம். அதாவது மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஸ்வேதா அப்படிங்கக்கூடிய பேருக்குரிய சாஸ்திரத்தை எடுத்து பார்த்தாலே கண்டிப்பாக இயல்பாகவே உங்களுக்கு மாற்றங்கள் வேணும். ஃபிக்ஸ்டாக ஒரே விஷயத்துல நீங்கள் கண்டிப்பாக இருக்க மாட்டீங்க. எல்லாத்துலேயுமே ஒரு மாற்றம் இருந்துட்டு இருக்கும், எல்லாத்துலேயுமே ஒரு சேஞ்ச் இருந்துட்டு இருக்கும். அண்ட் எப்பவுமே உங்களுக்கு சொல்கிறது என்ன, எந்த அளவுக்கு நீங்கள் ஃப்ரூட் ஜூஸ் இல்லைன்னா எந்த ஒரு பழ ரசத்தையும் சுவாமிக்கு வந்து நீங்கள் நைவேத்தியமாக செய்து 5 பேர் கன்னியா பெண்களுக்கு நீங்கள் தானம் பண்ணும் பொழுது நல்ல மாற்றம் கொடுக்கும். உங்கள் லைஃப் கண்டிப்பாக மாறும். எக்ஸாக்ட்லி ஒரு 6லேருந்து 7 மாதத்துக்குள்ள ஸ்வேதா அவர்களுக்கு நல்ல மாற்றம் கொடுக்குங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. தீர்க்க ஆயுஷ்மான் பவா, நீங்கள் சந்தோஷமா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
அடுத்ததா உமா நாராயணன் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. என் மகன் உத்திரம் Kanni Rasi கடக லக்னம், மனைவி குழந்தையை பிரிந்து வாழ்கிறான், அவன் வேதனை எப்போது தீரும்? யாருக்கும் அவன் நிலைமை வரக்கூடாது. தனிமை கொடிது, கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரியா வாழ்கிறான், எல்லோரும் நன்றாக இருக்க நினைப்பான், பெற்ற நாங்கள் இரத்த கண்ணீர் வடிக்கிறோம், இறைவன் கருணை காட்டுவாரா? ஜெய் ஸ்ரீராம் போட்டிருக்கான்.
அதாவது ஒரு விஷயமா, உமா நாராயணன் அவர்களுக்கு வணக்கம். ரொம்ப முக்கியமாக ஒருத்தரை பிரிஞ்சு நம்ம வாழ்கிறோம்னா அந்த கேதுவுடைய ஆதிக்கம் இல்லாமல் பகை இல்லாமல் நடக்காது. முதல் விஷயம். இப்போ நிலைமைக்கு பார்த்தீங்கன்னா அந்த மோசமான நிலைமை கிராஸ் ஆயிடுச்சு. அதனால் எப்படி பார்த்தாலும் கரெக்டாக ஒரு 4லேருந்து 5 மாதத்துக்குள்ள ஒரு தூது வரும். யார் மூலியமாக வரும்னா, ஒன்று அண்ணன் தம்பி மூலியமாக வரும், இல்லை கசின் மூலியமாக வரும், இல்லை ஆடிட்டர் மூலியமாக வரும், இல்லைன்னா கணக்கு போடக்கூடிய நிபுணராக இருக்கக்கூடிய நபர் மூலியமாக உங்களுக்கு ஒரு தூது வரும். அது பெருமாளுடைய பிரத்யக்ஷ ஸ்வரூபமாக நீங்கள் எடுத்துக்கிட்டு அந்த அவங்ககிட்ட போய் என்ன பிரச்சனையோ அதை உட்காந்து பேசி முடிச்சுக்கிறது. பகையை பாராட்டாமல் இருந்தாவே மோஸ்ட்லி நல்லா இருக்கும். அதே மாதிரி நிறைய பேர் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் தயவுசெய்து புரிஞ்சுங்க, வாழ்க்கைங்கிறது ஒரு முறை நீங்கள் வாழ்கிறீங்க. எந்த ஃபேமிலிக்குள்ளே நீங்கள் போகிறீங்களோ அந்த ஃபேமிலியோடைய அனுசரணையாக இருந்து எல்லா விஷயத்தையும் புரிஞ்சுண்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் உங்கள் பசங்களுக்கு நல்ல ஒரு எக்ஸாம்பிளாக இருப்பீங்க. எதுவுமே ஏன் இஷ்டம் நான் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி போகாமல், மோசமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக எஸ், அதை வந்து யாருமே மறுத்து பேச முடியாது. ஓரளவுக்கு பிரச்சனை இருந்தால் கூட அதை உட்காந்து பேசி முடிச்சுக்கலாம். இப்போ நிலைமை வந்து மாறிடுது. அதனால் அவங்க ஒய்ஃபாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி, எங்கேருந்து பார்க்குறீங்களோ சேர்ந்து வாழக்கூடிய தன்மை அவருக்கு கண்டிப்பாக வருகிறது. நீங்களும் போய் சந்தோஷமாக உங்கள் லைஃப்பை பார்க்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஐக்கிய மத்திய சூக்தம் அப்படிங்கக்கூடிய ஒரு சோஸ்திரம் இருக்குது. அதை நீங்கள் சூக்தம் இருக்குது, அதை நீங்கள் நம்ம யூடியூப்பில் போட்டு கேட்டால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஸ்வயம்வரா பார்வதி தேவி அவங்களுடைய ஃபோட்டோவை வால்பேப்பராக வச்சுக்கோங்க. உமா நாராயணன் அவர்களுடைய பையனுக்கு நான் சொல்கிறேன், வச்சுக்கோங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். தீர்க்க ஆயுஷ்மான் பவா.
அடுத்து ராகுகேது பயிற்சி வீடியோ பார்த்துட்டு கன்னிராசிக்காரங்க தான் சேனல் அப்படின்னு இருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டோம், இனிமேல் நல்லது நடந்தால் சரி, நன்றி ஐயான்னு போட்டிருக்காங்க.
சூப்பராக இருப்பீங்க. தான் சேனல் அவர்களே, நீங்கள் யாருன்னு தெரியாது, ஆனால் இனிமேல கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஏன்னா கேது ராகு கிராஸ் ஆகிடுதுனாவே பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளியே வந்துட்டீங்கன்னு இருப்போம். ஸோ நிறைய நல்ல விஷயம் நடக்கும். இனிமேல் சன்னியாசிகள், சித்தர்கள், மகான்கள் கோவிலுக்கு நீங்கள் நிறைய போவீங்க. அது மூலியமாகவே உங்களுக்கு நிறைய சந்தோஷத்தை பார்ப்பீங்க. சூப்பராக இருப்பீங்க. தீர்காயுஷ்மான் பவா.
அடுத்ததாக சிவாஜி, கன்னி ராசியினருக்கு வேலை போயிரும், ஆனால் பதவி உயர்வு கிடைக்கும் அப்படின்னு பதிவிட்டிருக்காரு. புரியலை எனக்கு.
அதாவது ஒரு நிமிஷம், அதாவது வேலை போயிடும் அப்படின்னா குரு வந்து எப்பெல்லாம் 10ஆம் இடத்துக்கு வர்றாரோ அப்போ பதவி பறி போகும் அப்படிங்கிற அர்த்தம் வரும். Which means ஒரு ஹையர் ரேஞ்ச் ஆஃப் ஜாபுக்கு நம்ம பார்ப்போம், எதிர்பார்ப்போம். இருக்கிற வேலையை விட்டுட்டோம்னா சும்மா வீட்டில் உட்காந்து தூங்க மாட்டோம். கரெக்டாக ஒரு 3லேருந்து 6 மாதத்துக்குள்ள நல்ல வேலை கிடைக்கணும், அதோட பெட்டர் சம்பளமாக கிடைக்கணும் நீங்கள் டார்கெட் பண்ணுவீங்க. அந்த ஒரு நோக்கத்தில் தான் அதை சொன்னேன். அதனால கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கணும். சிவாஜி அவர்களுக்கு பகவானுடைய அனுகிரகத்தில் கண்டிப்பாக நல்லது நடக்கணும். மெயினாக சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு 9 வாரம் போங்க. ரொம்ப முக்கியமான பஸ்மத்தில் அபிஷேகம், அதாவது சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணும் பொழுது விபூதி கொண்டு போய் கொடுங்க. அபிஷேகம் பண்ணி அந்த விபூதியை வீட்டில் கொண்டு வந்து வச்சுக்கோங்க, டெய்லியும் வச்சுக்கோங்க. ஆட்டோமேட்டிக்காக ஒரு 2-3 மாசத்துக்குள்ள உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற நல்ல வேலை கண்டிப்பாக கிடைக்கும். சூப்பராக இருப்பீங்க.
அடுத்ததாக தினேஷ் கேட்டிருக்காரு, ஐயா நான் Kanni Rasi, ஒரு வருஷமாக வேலை தேடிட்டு இருக்கேன், கிடைக்குமா சொல்லுங்க ப்ளீஸ்.
இன்னைக்கு டேக்கான பலன் சொல்கிறேன். தினேஷ் அவர்களுக்கு எப்படி பார்த்தாலும் 1.5 மாசத்துல ஒரு பேசிக்கான வேலை கிடைக்கும். வேலை கிடைக்கும் போது டக்குன்னு நீங்கள் ஜாயின் பண்ணிடுங்க. அதில் அப்படியே படிப்படியான முன்னேற்றம் வரும். ஃபஸ்ட்டு நீங்களே ஒரு மனக்குழப்பத்தில் இருக்கீங்க. அந்த மனக்குழப்பத்துலேருந்து வெளியே வாங்க. இவங்க சொல்லுவாங்க, அவங்க சொல்லுவாங்க, வீட்டை விட்டு போக முடியாது, இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள், தேவையில்லாத பயம், இதெல்லாம் உள்ளே இருந்துட்டு இருக்கு. வீட்டில் பெரியவங்களோட ஹெல்த் கொஞ்சம் பார்த்துக்கணும். பட் என்னன்னா 1.5 மாசத்துல ஒரு முக்கியமான விஷயம் மாறுதுங்கிறது பெரிய அதிர்ஷ்டம். ஸோ தாராளமாக உங்களுக்கு நிறைய நல்ல விஷயம் நடக்கும். தைரியமா இருக்கு. தீர்க்க ஆயுஷ்மான் பவ.
அடுத்து ராசாமணின்னு ஒருத்தர், கன்னி ராசிக்காரங்க படாத கஷ்டம் பட்டாச்சு சார், இனியாவது நல்லது நடக்கட்டும் அப்படின்னு பதிவிட்டிருக்காரு.
கண்டிப்பாக ராசாமணி அவர்களே, உங்களுக்கு இனிமேல் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். தைரியமா இருங்க. தீர்க்க ஆயுஷ்மான் பவ.
அடுத்து அந்த போஸ்டர் பார்த்துட்டு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. கருணான்னு ஒருத்தங்க, அவங்க சுதாவுக்காக கேட்டிருக்காங்க. Kanni Rasi, உத்திரம் நட்சத்திரம், தனுசு லக்னம், இவ்வளோ தான் பதிவிட்டிருக்காங்க.
ஓகே, முதல் இவங்களுடைய கேள்விக்கான ஸ்தானமே பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றம் எப்போ வரும் அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கிறதுக்கான சான்ஸு. அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக லைஃப் எப்போ நல்ல லைஃப் அமையும் அப்படிங்கிற கேள்வியாக இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. எப்படி பார்த்தாலும் கரெக்டாக ஒரு 7 மாதத்துக்கு உங்களுக்கு இந்த கஷ்டம் இருக்கும், இந்த ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். 7 மாதத்துக்கு அப்புறம் குருவுடைய சஞ்சாரமும் மாறும். அதனால் உங்களுக்கும் நல்லது நடக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம் கொஞ்சம் தூரத்துலேருந்து நடக்கும், ஆனால் நடந்துரும். நல்லா இருப்பீங்க. ஆஞ்சநேயரை பிடிச்சிக்கங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நடத்தி கொடுப்பார். அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவகின்பத ராம தூத கிருபா சிந்து மத்காரியம் சாதய பிரபு. இந்த 2 லைன் ஸ்லோகத்தை ரொட்டேஷன் மைண்ட்லேயே ஓட்டுங்க. என்ன வேணுமோ நடக்கும். சூப்பராக இருப்பீங்க. தீர்க்க ஆயுஷ்மான் பவா.
அடுத்ததாக பரத்ராஜ், Kanni Rasi, அஸ்தம் நட்சத்திரம், ரிஷப லக்னம், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணவா, இப்போ ஒர்க் பண்ணுற ஜாப் விட்டுட்டு வேற ஜாப் ட்ரை பண்ணலாமான்னு கேட்டிருக்காரு.
சரி, முக்கியமான கேள்வி.
அதாவது என்னன்னா, பிஸ்னஸ் ஒருத்தர் ஸ்டார்ட் பண்ணுறாருன்னா ஜாதகத்துடைய பிராப்தம் இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். இருக்கிற வேலையை விட்டுட்டு பிஸ்னஸ் பண்ணணும்னு யாருமே அட்வைஸ் பண்ண மாட்டாங்க. சுயமாக உங்கள் ஜாதகத்தில் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஸ்தானம் இருந்ததுன்னா அதுக்கான சுச்சுவேஷன்லாம் தானாக அமைஞ்சிரும். அதனால் வந்து இருக்கிற வேலையை விட்டுட்டு போகணுமா அப்படிங்கிற கேள்வி வந்து எனக்கு சரியாக படலை. இன்ஃபேக்ட் ஜாதகம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் டிசைட் பண்ணுறது தான் கரெக்டு. உங்களுக்குன்னு நல்ல ஒரு பிராப்தம், நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கணும்னு நம்பலாம். தீர்க்க ஆயுஷ்மான் பவா, நல்லது நடக்கணும். மகாலட்சுமிக்கு போய் முடிஞ்ச அளவுக்கு வெள்ளிக்கிழமை காலையில் நெய் விளக்குக்கு மட்டும் நீங்கள் பணம் கொடுத்துட்டு வர்றது, நெய் விளக்கு ஏற்றிட்டு வர்றது மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு நம்புங்க. தீர்க்க ஆயுஷ்மான் பவா.